இளநரைக்கு சிறந்த ஒரு மூலிகை எண்ணெய் இதோ. உடல் சூட்டினால் கூட இளநரை உண்டாகலாம். சத்து குறைபாடு, அதிக மன அழுத்தம், உபயோகிக்கும் ஷாம்புக்களிலும் இளநரைக்கு காரணம். வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். இளநரையை போக்கும் கீரை. முசுமுசுக்கு இலையின் சாறு எடுத்து சம அளவு நல்லெண்ணெய் சேர்த்து காய்ச்சி வைத்துக் கொண்டு வாரம் ஒரு முறை அந்த எண்ணெயை தேய்த்து குளித்து வந்தால் இளநரை மறையும். இளநரை போக்கும் மூலிகை எண்ணெய் தேவையானவை: தேங்காய் எண்ணெய் 100 மில்லி, சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், சின்ன வெங்காயம் 3, கறிவேப்பிலை கைப்பிடி அளவு, கொத்தமல்லி சிறிதளவு, நெல்லி வற்றல் 100 கிராம், வெட்டி வேர் 5 கிராம். செய்முறை: எண்ணெயை சூடுபடுத்தி அதில் மேலே சொன்ன எல்லா பொருட்களையும் ஒன்றின் பின் ஒன்றாக போட்டு காய்ச்சி எடுங்கள். ஆறிய பின் வடிகட்டி அந்த எண்ணெயை வாரம் இருமுறை தேய்த்து குளித்தால் இளநரை மறையும். நன்மை: அதனோடு இவை உடலுக்கு குளிர்ச்சியையும் நரம்புகளுக்கு ஊட்டமும் அளிக்கும். கூந்தல் உதிர்தலையும் கட்டுப்படுத்தும். உபயோகித்து பாருங்கள்.